வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல தீபாவளி பரிகாரங்கள் வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது நான்காவது பரிகாரம். இன்னும் நிறைய வீடியோக்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. கங்கா ஸ்நானம், நிஷீதி நேரம், தனலக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை, இப்படி பரிகாரங்களை வந்து நாம் முதல்ல பார்த்துடலாம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே தீபாவளி ஆகிய இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தனலக்ஷ்மி பூஜை செய்கின்ற நேரத்திலோ அல்லது நிஷீதி நேரத்திலோ செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த நேரங்கள் என்ன அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வீடியோ மற்றொன்று கொடுக்குறேன். இப்போ இந்த பரிகாரம் நீங்கள் போன வருடம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து அந்த மூட்டையை எடுத்து அந்த துணியை அலசி போட்டுட்டு மற்றபடி எல்லா பொருட்களையும் அப்படியே வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பரிகாரம் நீங்கள் போன வருடம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த துணியை அலசி காய போட்டு எடுத்துக்கோங்க. குங்குமச்சிமிழ் அதே இருக்கட்டும். செந்தூரம் வந்து அந்த குங்குமச்சிமிழில் போட்டிருப்பீங்க, அதை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுட்டு புது செந்தூரத்தை அதில் வந்து நிரப்பணும். அவ்வளோதான். மற்றபடி அப்படியே தான் பயன்படுத்திக்கணும். பழசாக நீங்கள் செஞ்சீங்க போன வருடம் அப்படின்னா, இது வந்து முதல் முதல்ல நான் வந்து போன வருடம் தான் இதை வந்து சொன்னேன். இப்போ நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா துணி வந்து ஒன்னேகால் மீட்டர் சிகப்பு துணி வந்து வாங்கிக்கணும். அது வந்து ஷைனிங்காக இருக்கணும். ஆஃப் பட்டு துணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான துணி ஒன்னேகால் மீட்டர் வந்து இதற்கு இருக்கணும். கோமதி சக்கரங்கள் இருபத்தி ரெண்டு கோமதி சக்கரங்கள் வந்து இருக்கணும். ஒரு கோமதி சக்கரம் வந்து தனியாக எடுத்துடுங்க. மற்றபடி இருபத்தி ஒன்று, மொத்தமாக இருபத்தி ரெண்டு கோமதி சக்கரம் இருக்கணும். ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழோ டப்பாவோ இருக்கணும். இந்த இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்களும் அந்த குங்குமச்சிமிழையோ அல்லது டப்பாலையோ வந்து பிடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து இருக்கணும். அதனால் கோமதி சக்கரங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன குங்குமச்சிமிழையே பத்தும். அடுத்து திரிசனம், செந்தூரம் ரெண்டுமே ஒன்று தான். ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் அது தேவை. இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நிஷீதி நேரமோ அல்லது வந்து மாலை ஆறு மணிக்கோ நீங்கள் வீட்டில் தனலக்ஷ்மி பூஜை செய்யும் போது இந்த பரிகாரத்தை செஞ்சுடுங்க. ஒரு விளக்கு இந்த பூஜைக்காக தனியாக ஏற்றி வைங்க. அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை. எண்ணெய் விட்டோ நெய் விட்டோ பஞ்சத்திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. ஒரு மனையோ அல்லது ஒரு பிளேட்டோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த ஒன்னேகால் மீட்டர் சிகப்பு துணி மனையில் வைக்கணும் அல்லது தட்டில் வைக்கணும். வச்சுட்டு இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்களை வச்சுடணும். வச்சுட்டு செந்தூரமும் அங்கேயே இருக்கணும் மற்றும் இந்த குங்குமச்சிமிழும் அங்கேயே இருக்கணும். ஒரே ஒரு கோமதி சக்கரம் மட்டும் தனியாக வச்சுடுங்க. தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. தனலட்சுமி பூஜை நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். மேக்சிமம் இந்த பரிகாரங்கள் எல்லாமே தனலட்சுமி பூஜை செய்யும் போது பக்கத்தில் இருக்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பெருசாக எந்த கஷ்டமும் இருக்காது. இப்போ நாம் பார்த்தோம்னு சொன்னாக்கா தீபாவளி பூஜைகள் வரிசையில் இது நான்காவது பூஜை. முதல் பூஜை வந்து ஸ்லோகங்கள் சொல்லுவது. போன நிறைய வருடங்களாக அதை நாம் சொல்லிட்டு வரோம். அந்த பூஜை ஒன்று அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு ரூபாய் பரிகாரம் ஒன்று அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப எளிமை. அடுத்து அரசன் இலை பரிகாரம், அது ரொம்ப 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 சூப்பர் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அது ஒர்க் ஆகும் பண்ணி சொல்லியிருக்கிறோம். மூன்றாவது பரிகாரம். இது நான்காவது பரிகாரம். இப்போது மனையில் தட்டில் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டீங்க, தீபம் ஏற்றுட்டீங்க, தனலட்சுமி பூஜையும் பண்ணிட்டீங்க. நைவேத்தியம் ஏதாவது நீங்கள் வச்சுடுங்க. தனலட்சுமி பூஜைக்கு என்ன நைவேத்தியம் வைக்கிறீங்களோ பால், கற்கண்டு, வெல்லம் எது வேண்டுமானாலும் வைக்கலாம். இதற்கும் அதையே அப்படியே நைவேத்தியமாக காட்டுங்க. சந்தன வாசனை வருகின்ற ஊதுவத்திகள் வந்து நிறைய ஏற்றி வச்சுடுங்க. இந்த தட்டுக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் தயார் பண்ணுற அந்த தட்டுக்கோ அல்லது மனைக்கோ தூப தீபாகாரத்தை நைவேத்தியம் காட்டி முடிச்சுடுங்க. இப்போ இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்கள் இதற்கு தேவை. ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க இந்த வருஷம் புதுசா எடுக்க வேண்டியதாக இருக்கும் கோமதி சக்கரம். ஏன் அப்படின்னா போன வருடம் நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நீங்க போன வருடம் பண்ணலை அப்படின்னா இந்த வருடம் தான் பண்றீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு கோமதி சக்கரம் உங்களுக்கு தேவை. போன வருடம் பண்ணவங்க இருபத்தி ஒன்று ஆல்ரெடி இருக்கோ, ஒன்னே ஒன்று தான் நீங்க எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு கோமதி சக்கரத்தை கையில் எடுத்துட்டு வெளியில் போகணும். யாரும் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய த அதாவது சிரசிலிருந்து பாதம் வரை ஏழு முறை அதை வந்து இறக்கணும். மேலிருந்து கீழாக திருஷ்டி சுத்துற மாதிரி அப்படியே இறக்கணும். அப்புறம் தலையை வந்து ஏழு முறை சுற்றி என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஃபேஸ் இருக்கும் இல்லையா, அந்த பக்கத்துல இருந்து பின்பக்கமாக அதை தூரமாக தூக்கி போட்டுடணும். திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடணும். கை கால்கள் அலம்பிக்கணும், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் தனலட்சுமி பூஜைக்கு வச்சு நைவேத்தியத்தை சாப்பிடலாம் அல்லது மறுநாள் சாப்பிடலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் பரிகாரம் மட்டும் இவ்வளவுதான். மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் இப்போ வந்து நிஷீதி நேரத்தில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த இரவுல எங்கேயும் வெளியில் போக முடியாது. அதனால் தனியாக அதை அப்படியே எடுத்து வச்சுடுங்க ஒரு இடத்துல. மறுநாள் காலையில் நீங்கள் இந்த மாதிரி யாரும் இல்லாத இடத்துக்கு போயிட்டு சுற்றி போட்டுட்டு வரலாம். ஆனால் நீங்கள் ஆறு மணிக்கு பண்ணுறீங்க அப்படின்னா இரவுக்குள்ளே வெளியில் போயிட்டு சுற்றி போட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். இப்போ மறுநாள் குளித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அதாவது குங்குமச்சிமிழை திறந்துக்கணும். இருபத்தி ஓரு கோமதி சக்கரத்தை அந்த குங்குமச்சிமிழில் போட்டுடணும். அது வந்து முழுக்க தெரியாத அளவுக்கு இந்த திரிசனம் வந்து அதில் கொட்டணும். கொட்டிட்டு அந்த இந்த அதாவது குங்குமச்சிமிழோ அல்லது டப்பாவோ இதை வந்து மூடிடணும். மூடிட்டு இப்போது இதுக்குள்ளே குங்கும கோமதி சக்கரம் இருக்குது, செந்தூரமும் இதில் போட்டுட்டோம். இதை வந்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு இதை நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. அவ்வளவுதான் பரிகாரமே. இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், செல்வ வளம், முக்கியமாக செல்வ வளம், கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நோயற்ற வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, இப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சௌக்கியங்களும், வீட்டில் ஒருவித அமைதி, மனதில் ஒருவித அமைதி, நிம்மதி, நமக்கு வந்து ஒரு நல்ல அமைதி, வீட்டில் நல்ல ஒரு சூழல், பணம் எப்பொழுதும் நமக்கு எப்பொழுது தேவையோ, தர்மமான விதத்தில் நமக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது பணம் நமக்கு வந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரத்தை யாருமே மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவாச்சல்.